ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. குரோதி வருஷத்தில் மாசி மாதம், அதாவது கும்ப மாதம், நாளைக்கு வளர்பிறை பஞ்சமியுடன் கூடிய வியதிபாத நாம யோகம், வைதிருதி நாம யோகம் இப்படியெல்லாம் வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுடைய மூதாதையர் தர்ப்பணங்களை தயவு செய்து விட்டு விடாதீர்கள். இது போல வருகின்ற நாட்களிலே நமக்கு அதீதமான சக்திகளை கொடுப்பவர்கள் நமது பித்ரு தேவதைகள் மட்டுமே. உங்களுக்கு பலமுறை தெரிந்து கொண்டிருப்பீர்கள், பல வழிமுறைகள் தெரிந்திருக்கும். இப்பொழுதெல்லாம் எங்கு வேண்டுமானாலும் நாம் பார்க்கிறோம், செய்திகளிலே, பேப்பரிலே, பல விளம்பரங்களிலே மூச்சு இரைப்பு, மூச்சு வாங்குதல், பல்ஸ் டவுன், நாடி குறைந்து விட்டது, இப்படியெல்லாம் சொல்வார்கள். அது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை. இதற்கு காரணம் என்ன? நாம் ஜல தேவதைகள், தீர்த்த தேவதைகளை வழிபடுவதும் இல்லை. அதை வழிபடுகிற வழிபட்டு வருகின்றவர்கள் குறைந்து கொண்டே வருகின்றார்கள். அப்படியே இருந்தாலும் அதற்கு அந்த தேவதைகளுடைய வழிபாட்டு முறைகளை ஏனோ கலியுகம் மறந்துவிட்டது. இதனால் வந்த கோளாறு தான் மூச்சு இரைப்பு, நுரையீரல் சம்பந்தமான நோய். நுரையீரலிலே நீர் தேங்கி வெளியில் எடுக்கும் அவல நிலையிலே பல பேர் இருக்கின்றார்கள். காற்று மட்டும் இருக்க வேண்டிய அந்த பையிலே நீர் சுரந்து விடுகிறது, நுரையீரல் சுருங்கி விடுகிறது. இப்படி நுரையீரலிலே பல விதமான தீர்க்க முடியாத நோய்களாக மாறி விடு விடுவதற்கு காரணம் நாம் தினமும் ஒரு முறை பல முறை கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு என்று தினமும் ஓதுவதால் வீட்டிலே அந்த ஜல தேவதைகளுடைய அனுக்கிரகம் உடனே கிடைக்கும். சில தேவதைகள் எல்லாம் ஹோமத்திலே வந்து ஆவாகனமாகும். ஆனால் நீங்கள் கங்கா, யமுனா, கோதாவரி, சரஸ்வதி என்று சொல்லி பாருங்கள், அந்த தேவதைகள் உடனடியாக கண் இமைக்கும் நேரத்திலே ஓடி வந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள். அப்படிப்பட்ட நிலையில் நாம் இருக்கும்பொழுது கையில் இருப்பதை விட்டுவிட்டு வானத்தில் பறக்கின்றதை தேடுவது போல கையில் வெண்ணெயை வைத்து கொண்டு நெய்க்கு இயங்குவது போல ஆகக்கூடாது. நாளைக்கு புதன்கிழமையுடன் சேர்ந்த அற்புதமான பஞ்சமியும் சேர்ந்து வருகின்றது. பஞ்சாரண்யம், பஞ்சவடி, ஐந்து பிரகாரங்கள் கொண்ட அற்புதமான கோவில்கள். உதாரணமாக திருச்சி திருவானைக்காவல், பஞ்சவடி, பஞ்ச ஆரண்யம், பஞ்சத்வாரகை, ஐந்து கோபுர கலசங்கள், ஐந்து விமானங்கள் இவைகளை வழிபடுவதும், ஐந்து பதினாலு இருபத்தி மூணு என்ற தேதியில் பிறந்தவர்களுக்கும் புதன்கிழமை பிறந்தவர்களுக்கும் ஏற்ற நல்ல நல்ல நாள். நாளைக்கு சரணாகதி தர்ப்பணத்தை கண்டிப்பாக செய்ய கேட்டுக்கொள்கிறோம். எதிர்காலத்திலே நாம் நமது மூதாதையருக்கு செய்கின்ற பித்திருக்கடன்கள் தான் நமக்கு வட்டியும் முதலுமாக செல்வம், செல்வ கடாட்சம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சகல சந்தோஷத்தையும் கொடுக்குமே தவிர, நாம் படித்து விட்டோம், நாம் உழைத்து வருகின்றோம், நமக்கு சம்பளம், வீடு, வாசல் எல்லாம் இருந்தாலும் அவை நம்மிடம் இருக்கின்றதா என்று பாருங்கள். அது எங்கே செல்ல போகின்றது, யாரிடம் செல்ல செல்ல போகின்றது? அதனால் நமக்கு ஒரு தைரிய மனப்பான்மை வருமா? வருத்தமும் போட்டியும் பொறாமையும் சண்டையும் வம்பும் சொத்து பிரிவுகளும் வம்பு வழக்கு வியாஜியம் இவைகளிலே போய் முடியும் பொழுது வயது அதிகமாகிவிடும். நம்ப நாம் யாரை நம்புகின்றோமோ அவர் நமக்கு உதவி செய்ய விருப்பம் இல்லாதவர்களாகோ இல்லை என்றால் உதவி செய்கிறேன் என்று உதறி தள்ளி விடுகின்ற அபல நிலையில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. நாம் எங்கு சென்றாலும் அந்த தேவதைகள் நம்மை சுற்றி புண்ணிய தேவதைகள், தர்ம தேவதைகள் அருகில் இருந்தால் இத்துடன் சேர்ந்த குருவருள் எங்கு இருந்தாலும் உங்களுக்கு குருவருளுடன் திருவருளும் கிடைக்கும். இதை பலமுறை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். மீண்டும் ஒரு நினைவூட்டலாக சொல்கின்றோம். இன்று முதல் உய்யக்கொண்டான் திருமலையிலே குழுந்தாய் அம்மனுக்கு மிக மிக விமர்சையாக பல லட்சம் பேர்கள் விழுந்தடித்து கொண்டு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை விரதம் இருந்து கொண்டாடுகின்ற எளிய முறை, ஆனால் உலகமே ஆச்சரியப்படுகின்ற அற்புத நாள். பதவி உயர்வு, பதவி வேண்டும், உயர் பதவி வேண்டும், எந்த பதவியிலே இருக்க வேண்டும், எதிரிகள் இல்லாமல் இருக்க வேண்டும், வஞ்சனைகளோடு உள்ளவர்களிடம் பழகக்கூடாது, நாம் செய்கின்ற காரியத்திலே எத்தனையோ தடைகள் வருகின்றது, அப்படி இருக்கக்கூடாது, வீட்டிலே சுபிக்ஷம் ஆயுளாரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அத்தனை பேரும் குழுந்தாய் அம்மனை கண்டிப்பாக வணங்கி கையினால் அரைத்த மஞ்சள் காப்பு, இளநீர் காப்பு, வாசனை மலர்களை ஐந்து விதமான வாசனை மலர்களால் நேற்று சொல்லப்பட்டது போல அந்த பீஜ அட்சரம் மூல மந்திரத்துடன் கூடிய மந்திரங்களை ஓதி வருவதும், அதே அம்மன் படம் கிடைத்தால் வீட்டில் வைத்து அதை பூஜிப்பதும், ஆடைகளை புது ஆடைகளை தானம் கொடுப்பதும் இந்த ஐந்து நாளும் மிக மிக சிறப்பானதாக நமக்கு அமைந்து வருகிறது. வாத்தியார் இந்த அம்பாளை பற்றி, இந்த அம்மனை பற்றி மிக அதி அற்புதமாக புகழ புகழ்ந்து கொண்டாடி வாத்தியாரே இருந்து நடத்திய திருவிழா இப்பொழுது பல அடியார்கள் சேர்ந்து செய்கின்றார்கள். நீங்கள் போய் பார்க்கலாம். இங்கே ம மன வேறுபாடு, இன வேறுபாடு இல்லாமல் கீழ்மட்ட நிலையில் உள்ளவர்களும் உயர்ந்த நிலையில் இருப்பவர்களும் ஒன்றாக சேர்ந்து கொண்டாடும் அற்புதமான ஒரு பெருவிழா, திருவிழா. இதை எல்லோரும் எல்லோரும் காமாட்சி, வாசுகி, தேவகி, வைதேகி, இப்படி சௌந்தரி, இப்படியெல்லாம் வைப்பார்கள். அத்தனை பேரும் அம்பாளுடைய பெயர்களைத்தான் வரும். அவர்கள் எல்லாம் மாரியம்மன், மாரியம்மா, காளியம்மா, இப்படி புவனேஸ்வரி, அகிலாண்டேஸ்வரி, பரமேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி, இப்படி சாமுண்டீஸ்வரி, அப்படியெல்லாம் பேர் உள்ளது. அதை குறுக்கி குறுக்கி சாமுண்டின்னு வைப்பார்கள். வீட்டில் சண்டையும் வம்புமாக வந்து விடுகின்றது. பெயரை குறுக்கக்கூடாது என்று பல மகான்கள் கூறுவதை இங்கே சுட்டி காட்ட வேண்டிய நிலைமையில் இருக்கின்றோம். என்று செவ்வாய்க்கிழமை வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகர் மேற்கு பார்த்த இடத்தில் உள்ள திருக்கோயிலே சுத்தமான பசுனையின ஏற்றி ஸ்ரீம் சரஹண பவ என்கின்ற மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு நூற்றி எட்டு முறைக்கு குறையாமல் ஓதி தக்காளி சாதம் தானம் கொடுத்தால் நல்ல வீடு, வாசல், பூமி, சொத்து, வரவேண்டிய அசையா சொத்துக்கள் அத்தனையும் வந்து சேருகின்ற நல்ல நாள். வீடு கட்டுவதற்கு, வீடு வாங்குவதற்கு ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள், அதற்கு திட்டம் போட்டு கொண்டிருப்பவர்களுக்கு உயர்வான நல்ல நாள். எப்பொழுதும் கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க மாட்டார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆலயம் செல்வது சாலவும் நன்று. கோயில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் அப்படி என்று சொல்வார்கள். அருகிலே உயர்ந்த பிரசித்தி பெற்ற கோவில்கள் இருக்கும் இடத்தில் குடியிருப்பவர்கள் என்னதான் சிரமங்கள் சோதனைகள் வந்தாலும் அவர்களுக்கு அருகில் உள்ள அந்த கோவிலில் உள்ள இறைவன் இவர்கள் வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் அந்த இறைவனுடைய அந்த கண்ட்ரோல்குள்ள அந்த வீடு வாசல்லாம் வந்துடும். அந்த இறைவன் அவர்களை காவந்து செய்து கொண்டுதான் இருக்கின்றார். இதை பல பேரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது வாஸ்து சாஸ்திரத்தை விட மிக அற்புதமான ஒன்று. வாஸ்து கோளாறுகள் இருக்கலாம், வாஸ்துவை பற்றி நிர்ணயம் செய்யலாம். கோவிலும் குளம் இதற்கு இடையிலே சில வீடுகள் அமைந்திருக்கும். கோவிலும் நதியும் இதற்கு இடையிலே சில வீடுகள் அமைந்திருக்கும், தெருக்கள் அமைந்திருக்கும். இதனுடைய வாஸ்து சாஸ்திரத்தை பார்த்து கொண்டே போனால் நமக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். உதாரணமாக வாஸ்துல பல கோடி இறை ரகசியங்கள், சகாய வாஸ்து, ஆகாய வாஸ்து, பிரம்ம சிருஷ்டி வாஸ்து, இப்படியெல்லாம் இருக்கின்றது. நமது நாட்டிலே ஒரு முதலமைச்சராகிய விளங்கியவர் ராமர் பெயரில் உள்ளவர். அவர் இருந்த இடமானது ராமருடைய பெயரிலே இருந்தது. அவருடைய வீடானது சாலைக்கு வடக்கு நோக்கி வடக்கு பக்கத்திலே இருந்தது. அவருடைய வாழ்க்கையானது மிக உன்னதமான நிலையில் இருந்தாலும் அவர் பல பேருக்கு பல ஆயிரம் பேர் அவரால் இன்றும் வாழ்ந்து வளர்ந்து பல கோடிகளுக்கெல்லாம் அதிபதியாகி தொழில் அதிபதியாகி ஊர் உலகம் மெச்சும் பெரும் பணக்காரர்களாக ஆனார்கள். ஆனால் அந்த வாஸ்துனுடைய ஒரு காலம் என்ன, தனது இடத்திற்கு மேலே உயர்ந்த நிலையிலே சாலை செல்வதால் அந்த இடமானது தாழ்ந்துவிடும். ஒரு காலத்திலே கூட்டமும் குதூகலமும் கல்யாணம் போல வைபவம் போல இருந்தாலும் கேட்பாரற்று ஒரு காலத்திலே அவரது காலத்திற்கு பிறகு அதை நிர்வகிக்க முடியாமல் திணறிக்கொண்டு இருக்கும் நிலை ஏற்படும் என்பது பெரியவர்கள் கூறியது. ஆனால் வீட்டை சுற்றி ஒரு நதியானது இன்றும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட உலக புகழ்பெற்ற நாட்டினுடைய முதல்வராக திகழ்ந்த ஒருத்தர் இருந்தார். இது காரணம் என்ன, எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக. இது ஒருவருக்காக சொல்லி அவர்களை புகழ் பாடுவதோ இது அரசியலை சார்ந்ததோ கிடையாது. உதாரணம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பெரியவர்கள் உலகத்திற்காக நாட்டுக்காக பாடுபட்டவர்கள், குழந்தை முதல் பெரியவர்கள் வரை வயதானவர்கள் வரை தெரிந்தவரை பற்றி ஊர் உலகம் தெரிந்தவரை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு எளிமையாக புரிபடுவதற்காகத்தான். இது ஒருத்தரை ஏற்றி தாழ்த்தி சொல்வது இல்லை. ஆகையினால ராமர்புரம் ராமாவரம் ஆகிவிட்டது. ராமர் சீத்தையும் சற்று நேரம் அமர்ந்திருந்து தனது குழந்தையான லவனையும் குஜனையும் தனது குருவிடம் குருகுலவாசம் பயின்ற குழந்தைகளை பார்ப்பதற்கு வரும்போது சற்றே களைப்பார இளைப்பார அமர்ந்த இடம் அமர்ந்த கரை, ராமர் அமர்ந்த கரை, அதுதான் இன்றைக்கு மருவி சொல் வழக்கத்திலே அமுஞ்சிக்கரை என்று ஆகிவிட்டது. இதில் பல கோடி இறை ரகசியங்கள் இருக்கின்றது. இப்படி இப்படி பலவிதமான மகப்பேறு என்கின்ற குழந்தை பாக்கியம் கொடுக்கின்ற சென்னையில் உள்ள இடம் இன்று முகப்பேராக மாறிவிட்டது. பழைய பெயர்களை எல்லாம் மறந்துவிட்டோம். இப்படி இருப்பதை விட்டு பறப்பதை பிடிப்பதை விட இருப்பதையே நாம் பயன்படுத்தி கொள்வதுதான் புத்திசாலித்தனம். ஞானம், அறிவு, சிந்தனை, எண்ணம், செயல் எல்லாம் வெவ்வேறு. சொற்பொழிவாளர்கள் இவர்களெல்லாம் ஒரு காலத்திலே சரஸ்வதியை முறையாக பூஜித்து ஹயக்ரீவர் லோகத்திலிருந்து வரம் வாங்கி வந்தவர்களாக இசை ஞானிகள், சொற்பொழிவார்கள், மேடை பேச்சாளர்கள், விவாதக்காரர்கள், இவர்களுக்கெல்லாம் ஞானம் ஒன்று இருக்கும். ஆனால் தவறான பேச்சுக்களை பேசும்பொழுது அதுவே அவர்களுக்கு வேதனையும் சோதனையும் வீட்டிலே வறுமையும் தாண்டவமாட வைத்துவிடும். சரஸ்வதி இருக்கின்ற இடத்திலே லக்ஷ்மி குறைவாக இருப்பாள் என்பது சில பேர் கருத்து. ஆனால் சரஸ்வதியினால் தான் லக்ஷ்மி வருகின்றாள். ஆனால் லக்ஷ்மி வரும்போது அங்கே யார் இருப்பார் என்றால், அசோக சக்கரவர்த்தி போர் புரிந்து முடிந்த பொழுது அவரும் அவரது உதவியாளரான மந்திரி மட்டும்தான் இருந்தார். எல்லோரும் அசோக சக்கரவர்த்தியினுடைய போர் முடிந்தவுடன் பல லட்சம் பேர் இறந்து மடிந்தார்கள். இப்படி தான் மட்டும் ஏகாந்தமாக இருப்பது அரசாளுவதற்கு உகந்தது அல்ல என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு மரம் தோப்பாகாது, பல மரம் தோப்பாகும். இப்படி ஒன்று சேர்ந்து கூட்டாக சத்சங்கமாக வழிபடும் போது அதனுடைய பலன்களோ கோடி கோடி. பலவற்றை தெரிந்து கொள்ளுங்கள். ஆன்மீக மாத இதழ் அகஸ்திய விஜயத்திலே நமது வாத்தியார் குறிப்பிட்டதை ஒவ்வொன்றாக தேடி பிடித்து கற்றுக்கொள்ளுங்கள். ஆனாலும் ஒரு குருவை குருவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொண்டு அதை செவ்வனே செய்யும் பொழுது எந்த விதமான குறைகள் இல்லாமல் முழுமை பெறும் என்பது குருவினுடைய வாக்கு. ஒவ்வொருவருக்கும் ஒரு சர்க்குரு இருக்கின்றார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால். அருணாச்சலா.